Hi to all, அனைவருக்கும் வணக்கம். Karpathu IAS வாயிலாக தங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். TNPSC-ல annual planner programme of examination revised, அதுவும் டிராஃப்டட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டுள்ளது 2024. இது இன்னைக்கு வந்து டெலிகிராம்ல நிறைய பகிரப்பட்டு கொண்டிருக்கிறது. நமக்கும் டெலிகிராம்ல இது வந்தது தான். அண்ட் வாட்ஸ்அப்லேயே நிறைய பேர் கேட்குறீங்க, சார் இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இது ரூமரா இல்லைனா வந்து இது சும்மா ஏதோ வதந்தியா, ரூமரா இல்லைனா வந்து ஃபேக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. நல்லா கவனிச்சு பாருங்க, இது ஃபேக்கா இருக்க நிச்சயமாக வாய்ப்பு இல்லை. இது ஃபேக்கா இருக்க வாய்ப்பு இல்லை. ஆனா இது டிராஃப்டட்னு கொடுத்துருக்காங்க. அதே நேரத்துல 100% இது உண்மை அப்படின்னு சொல்ல முடியாது. சரி, இப்ப நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கலாம், நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்ப நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாம் கிளியர் பண்ணி உள்ளக்குள்ள போயிருப்பீங்க. ஒரு டெஸ்க்ல இருந்து இன்னொரு டெஸ்க்கு நிறைய ஃபைல்ஸ் வந்து ஷேர் ஆகும்போது இது வந்து இன்டென்ஷனா வெளியே வந்திருக்கா இல்ல என்னன்னு இந்த இது பத்தி எதுவுமே தெரியலப்பா. ஆனா இதுக்குள்ள இருக்கிறது நம்மளால இக்னோர் பண்ண முடியாது. We can't ignore. Okay, so நம்மளால தவிர்க்க கூடாதது. இதை பேஸ் பண்ணி நம்ம என்ன படிக்கணும், எப்படி முன்னெச்சரிக்கையோட வந்து இருக்கணும் அப்படிங்கறத தான் நான் சொல்ல போறேன். ரைட். ஸோ மொதல் எடுத்த உடனே வந்து பாத்தீங்கன்னா combine technical service examination degree post வந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. Degree slash post graduate level interview post அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 81 போஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய மே மாசம் 10ஆம் தேதின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய குரூப் 2 மற்றும் குரூப் 2A இது வந்து பாத்தீங்கன்னா வேகன்சிஸ் வந்து இப்படி தெள்ள தெளிவா வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க 1285ன்னு சொல்லிட்டு. இதை நம்பலாமான்னு தெரியல. ஸோ ப்ளீஸ் இது வந்து ஒரு என்ன சொல்ல முன்னெச்சரிக்கையாக ஒரு சில தகவலுக்காகத்தான் இந்த வீடியோ. அண்ட் நிறைய பேர் கேட்குறீங்க, நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சுங்க, சார் இது ரைட்டா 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 அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காகத்தான் இந்த வீடியோவே. ரைட். ஸோ வதந்திகள் இப்ப தேவையில்ல, ஆனா இதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கிறோம் அப்படிங்கறதா மேட்ரு. ஸோ இப்ப 28/6, அதாவது ஜூன் 28ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஏப்ரல் 21 நடக்குது. இது வந்து கிடைச்சது 21/4/2024. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இது கிடைச்சிருக்கு. நிறைய பேர் நமக்கு ஷேர் பண்ணிருக்கீங்க. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இருந்து எனக்கு கிடைச்சிச்சு. ரைட். ஸோ இதன் பேர்ல 28/6/2024 NOTIFICATION வரும் குரூப் 2க்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு செப்டம்பர் 28ஆம் தேதின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு நாள் தான் நடக்குது. நம்பர் ஆஃப் டேஸ் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ இதுல இந்த தேர்வு வந்து ஒரு நாள் நடக்குது. அடுத்த எக்ஸாம் வந்து பாத்தீங்கன்னா அகைன் டெக்னிக்கல் எக்ஸாமினேஷன் நான் இன்டர்வியூக்காக இது இவ்வளவு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. 5 நாள் நடக்கிறதாக கொடுக்கப்பட்டுள்ளது. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் டிப்ளமோ ஐடிஐக்கு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அசிஸ்டன்ட் பப்ளிக் ப்ராசிக்யூட்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. தென் ரொம்ப முக்கியமானதாக இந்த combine civil service examination group B, group C and group 1க்கான mains வந்து கொடுத்துருக்காங்க. குரூப் 1க்கான மெயின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி 20ஆம் தேதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஜூலை 13ஆம் தேதி ப்ரிலிம்ஸ், அங்கிருந்து கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 6 மாசம் கழிச்சு தான் மெயின்ஸ்னு டேட்டே கொடுத்துருக்காங்க. டேட் உங்களுக்கு தெரியும், டென்டேட்டிவ். ஸோ அப்ப இந்த டேட் உறுதின்னு கிடையாது, பட் இந்த ஃபார்மேட்ல இருக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அதாவது இந்த எக்ஸாம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து இந்த குரூப் 1 மெயின்ஸுக்கானது நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தேசமா எடுத்துக்கலாம். 4 நாள் 4 பேப்பர் இருக்கு, எத்திக்ஸ் ஆட் பண்ணிருக்காங்க, மேக்ஸை தூக்கிட்டாங்க. ஸோ அப்ப 4 நாள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ரைட், ஒன்னு ஃபர்ஸ்ட் வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி வந்து இருக்கும். அதுக்கடுத்து 3 GS வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த 3 GSல தான் எத்திக்ஸ் எல்லாம் வந்து புதுசா வந்திருக்கு. யூபிஎஸ்சி அஸ்பிரன்ஸ் ஓகே, பட் மத்தவங்க என்ன பண்ண போறீங்கன்னு தெரியல. ஸோ அதுக்கான மெட்டீரியல்ஸும் நான் ரெடி பண்ணிட்டு தான் இருக்கேன், பார்ப்போம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிபிக்காக ஒன்று கொடுத்துருக்காங்க மெயின்ஸ். அண்ட் இங்க வந்து குரூப் 2 குரூப் 2 ஏக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மெயின்ஸ் வந்து எப்போ கொடுத்துருக்காங்க பாருங்க, 5/6, அதாவது அடுத்த வருஷம் ஜூன் மாசம் வந்து பாத்தீங்கன்னா 5ஆம் தேதி குரூப் 2 ஏக்கு வந்து பாத்தீங்கன்னா மெயின்ஸ்னு கொடுத்துருக்காங்க. 2 நாள்ல கொடுத்துருக்காங்க. இதுதான் கொஸ்டின். என்னோட கேள்வியே, 2 நாள் எதுக்கு? குரூப் 2 இப்ப முடிந்ததே வந்து பாத்தீங்கன்னா ஒரே நாள் தான். காலையில வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி, அப்புறம் GS வந்து இருக்கும். ஸோ இந்த ரெண்டையும் சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஒரே நாள்ல எழுதி முடிச்சிடலாம். மேபி ரெண்டுமே தனித்தனியா 2 நாள் எழுத போறாங்களா, ஏன்னா குளறுபடிகளை தவிர்ப்பதற்காக தெரியல. பட் ஆனா வந்து சிலபஸ் மாத்த போறாங்களா இல்ல என்னன்னு தெரியல. பட் ஆனா எல்லாத்துக்கும் வெல் ப்ரிப்பேர்டா இருந்துக்குவோம். என்ன நடந்துச்சுனாலும் சிஸ்டம் படி தான் நம்ம போய் ஆகணும், எதுவுமே பண்ண முடியல. ஸோ உங்களுக்கே தெரியும், கடந்த 10 வருஷமா வந்து நம்ம என்னென்னமோ சேஞ்சஸ் வேணும்னு சொன்னாலும் அதுல பாதி கூட என்ன சொல்ல வரல, அதுதான் சொல்லி ஆகணும். பாதி கூட வந்து பாத்தீங்கன்னா கேட்கல, ஏதோ 1 or 2 அதுவா நடந்தது தான் நான் சொல்லுவேன். ரைட். ஸோ குரூப் 2க்கும் வந்து பாத்தீங்கன்னா அடுத்து எப்ப பாருங்க, ஜூன் மாசம் 5ஆம் தேதி குரூப் 2 ஏக்கு மெயின்ஸ். அங்க இருந்து வந்து பாத்தீங்கன்னா அந்த மந்த் எண்டுல, அதாவது 28/6/2025 2 நாள் மெயின்ஸ் சொல்லியிருக்காங்க. இந்த மெயின்ஸ் வந்து எப்படி இருக்கும்னு தெரியல. மேபி சிலபஸ் சேஞ்ச் பண்றாங்களா, 2 பேப்பரா இல்ல ஒரு பேப்பரா இல்ல 3 பேப்பரா தெரியல, பார்ப்போம். இது பேட்டர்ன் வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு திங்கக்கிழமை இல்லைன்னா எப்ப வேணாலும் வரலாம். ஸோ மேபி இப்போ கூட வந்து இந்த வீடியோ பண்ணிட்டு இருக்கிற டைப்ல கூட TNPSC வெப்சைட்ல வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. டிராஃப்ட் அப்படிங்கிறதுனால நம்மளால ஸ்கிப் பண்ண முடியல, இக்னோரும் பண்ண முடியல, அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா இதை ஏத்துக்கவும் முடியல, நம்ப முடியவில்லை. ஆனால் இவ்வாறு இருந்தால் நம்ம ப்ரிப்பேர் ஆயிக்கணும். ஸோ அப்ப குரூப் 2 ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய மாணவர்கள் இந்த டேட் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இந்த டேட் படி பாத்தீங்கன்னா 28/6/2024, அதாவது கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு குரூப் 4 முடிஞ்ச கையோட, குரூப் 4 ஜூன் 9, அங்க இருந்து வந்து பாத்தீங்கன்னா 28ஆம் தேதி அந்த மந்த் எண்டுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு NOTIFICATION வரும்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் வந்து செப்டம்பர்ல 28ஆம் தேதி கொடுத்துருக்காங்க. சரி, இப்ப இதுக்கு இப்ப இருந்தே ப்ரிப்பேர் ஆயிக்கோங்க. ஏன்னா வேகன்சிஸ் வந்து ரொம்ப கம்மி. போன தடவையாவது ஒரு 5000 வேகன்சி இருந்துச்சு, ரெண்டுமே சேர்ந்து இருக்கும்போது, அதாவது ரெண்டு சேர்ந்து மெயின்ஸே நடக்கும்போது இருந்துச்சு. இப்ப மெயின்ஸ் வர பிரிச்சிருக்காங்க. இங்கிலீஷ் கண்டிப்பா இருக்க வேண்டும், தெரியல என்ன பண்ண போறான்னு தெரியல ப்ரிலிம்ஸ்ல. அண்ட் தமிழ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் டெட்டோட, அதாவது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்டோட வந்து பாத்தீங்கன்னா மெயின்ஸ்ல இருக்கா இல்ல அதுல சிலபஸ் சேஞ்ச் பண்ண போறாங்களா, இந்த அறிவிப்பு வந்து எப்ப வரும்னு தெரியல. எப்ப வந்தாலும் நம்ம ரெடியா இருக்கலாம். அண்ட் இந்த டேட் நம்ம வந்து எழுதிருக்கோம் பாத்தீங்களா, இந்த டேட்டா வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருந்தே, அதாவது கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஏப்ரல் 28ன்னு வச்சுக்கோங்க, மே ஜூன் 2 மாசம் இருக்கு. இந்த 2 மாசத்துல language paper as well as வந்து GS இப்ப இருந்தே நீங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. சரி, இந்த டேட்டெல்லாம் சும்மா சார் ஃபேக்கு, இதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்லை, இதெல்லாம் ஃபேக் ஆனதுதான் அப்படின்னு சொன்னாலும் நல்லா கவனிங்க, இதெல்லாம் ஃபேக்கா இருந்தாலும் இந்த தேதியிலேயே நடக்கல, இந்த எக்ஸாம் நோட்டிபிகேஷனே இந்த 28/6 வரலன்னா கூட நமக்கு பிரச்சனை இல்லை.
ஏன்னா நம்ம படிச்சது வீணாகாது. ஒரு டைம் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா ப்ரிப்பேர் பண்றீங்க. இப்ப குரூப் 4 பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் இன்னும் இன்டென்ஷனா படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா குரூப் 4உம் அடிக்கலாம், அதே நேரத்துல வந்து குரூப் 2வையும் வந்து பாத்தீங்கன்னா டார்கெட் பண்ணலாம். ஸோ ஒரு நல்ல வாய்ப்பு வந்திருக்கு. இது நடந்தால் நல்லதும் இருக்கு, பாசிட்டிவ் இருக்கு, நெகட்டிவ் இருக்கு. ஓகேயா? ஒவ்வொரு நாணயத்திற்கும் இரு பக்கங்கள் உள்ளன. பூ தலை, ஹெட் ஆர் டைல்ஸ் வந்து இருக்கும். சொல்ல போனா அந்த விளிம்பு அப்படின்னு சொல்லுவோம்ல ஒவ்வொரு நாணயத்துக்கும், அந்த விளிம்பையும் நம்ம மூன்றாவது பக்கமாகவும் சிலர் பார்க்கிறார்கள். நம்ம அந்த லெவலுக்கு டெப்தா யூபிஎஸ்சி லெவலுக்கு நம்ம மூன்றாவது பக்கம் அளவுக்கு பார்க்க வேணாம். தேர்டு போல் அப்படின்னு இமயமலை சொல்லுவோம்ல, அந்த லெவலுக்கு பார்க்க வேணாம். ஆனா அட்லீஸ்ட் இரு துருவங்கள் உள்ளன. இந்த இரு துருவங்களில் இந்த தேதியில் நடந்தால் நிச்சயமாக நமக்கு சாதகமாக நம்ம இப்ப இருந்தே தயாராகிக்கணும். இது நடக்கலைன்னா பிரச்சனை இல்லை, இது நடந்துச்சுன்னா அதுக்கு நம்ம இப்ப இருந்தே தயாராகி கொள்ள வேண்டும். வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவார் பாத்தீங்களா, அவன் அவன் எடுக்கிற முடிவு நமக்கு சாதகமாவே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இந்த டிராஃப்ட் வந்து பாத்தீங்கன்னா அந்த ரிவைஸ்டு டிராஃப்ட்னு கொடுத்துருக்காங்க. இது எந்த அளவுக்கு எல்லளவுக்கும் உண்மை இல்லை என்று புறக்கணிக்கவும் இயலாது, அதே வேளையில் இது உண்மை என்று ஏற்றுக்கொள்ளவும் முடியாது. இருந்த போதிலும் இவ்வாறு இருந்தால் முன்னெச்சரிக்கையுடன் நாம் அரசு அதிகாரி ஆவதற்கான நடவடிக்கைகளை எடுத்து நம்மளுடைய எல்லா விஷயத்தையுமே நம்ம ப்ரிப்பேர் பண்றது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா முடக்கி விட்டு கொள்ள வேண்டும், முடக்கி விட்டுக்கணும். ரைட்? ஸோ ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இது அஃபிஷியல் அப்படின்னு சொல்ல மாட்டேன், டைட்டில் வந்து கொடுத்துருப்பேன். பட் யோசிச்சுக்கோங்க மக்களே, தயாராகிக் கொள்வோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.